அனைவருக்கும் வணக்கம். 8/9/2025 முதல் 15/9/2025 வரை வாரப்பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். துலா ராசி நேயர்களே, இந்த வாரம் சிறப்பான மகிழ்ச்சியான வாரமாக அமைய உள்ளது. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் வாரமாகும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். வீடு வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற சுப செலவுகள் உண்டாக வாய்ப்புள்ளது. ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பேறு கிடைக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. உடல் நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து நல்ல பலனை இந்த வாரம் முழுவதும் பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். விருச்சிகராசி நேயர்களே, இந்த வாரம் சந்தோஷமான வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் செய்பவருக்கு அதிக லாபம் கிடைக்கும். ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். உடல் நலத்தில் கவனம் தேவை. உடல் நலத்தை நன்றாக பார்த்து கொள்ளவும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். நீங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.